ஆல்சோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க திருப்பதி பற்றி நீங்கள் அறியாத சில உண்மைகள் இந்தியாவில் பல அற்புதமான ரகசிய கோவில்கள் உள்ளன அதில் திருமலை திருப்பதி தேவஸ்தானமும் ஒன்று திருமலை ஏழுமலையான் கோவில் நாட்டில் மட்டுமின்றி உலகளவில் மிகவும் மர்மமான கோவிலாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது இந்த திருமலை கோவில் விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது திருமலை தேவஸ்தானத்தில் பல தெரியாத ரகசியங்கள் மறைக்கப்பட்டுள்ளன திருமலை தேவஸ்தானத்தின் கருவறைக்குள் சென்று மீண்டும் வெளியில் வந்தால் வலது பக்கம் ஏழுமலையான் சிலை இருப்பதை உணரலாம் இதன் பின்னணியில் உள்ள ரகசியத்தை இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை வெங்கடேச பெருமானின் திருவுருவச் சிலையை பார்த்தால் கூட அது மனிதனை பார்ப்பது போல் இருக்கும் மேலும் கோயிலுக்கு அடியில் விரஜன நதி ஓடுகிறது சுவாமி சிலையின் காதுக்கு அருகில் காதை வைத்தால் ஆறு ஓடும் சத்தம் கேட்கும் என்பது ஐதீகம் கலியகத்தில் வெங்கடேஸ்வர சுவாமி ஒரு செல்வ கடவுளாக அறியப்படுகிறார் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர் கோயிலில் உள்ள உண்டியல் என்னும் பணியில் தினமும் இருபது பேர் வரை வேலை செய்கின்றனர் ஒரே நாளில் லட்சக்கணக்கான தட்சணைகள் வருகின்றன ஸ்ரீவாரி சிலை எப்போதும் ஈரமாக இருக்கும் எத்தனை முறை பூசாரிகள் சிலையை துடைத்து வைக்க முயன்றாலும் சிலை ஈரமாகவே இருக்கும் ஸ்ரீவாரி சிலை கல்லால் செய்யப்பட்டாலும் எப்போதும் நூற்று பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் இருக்கும் ஸ்ரீவாருக்கு அருகில் எவ்வளவு குளிராக இருந்தாலும் சிலை எப்போதும் வேர்வையுடன் தான் இருக்கும் என்பது ஐதீகம் பூசாரிகள் இந்த வேர்வையை அவ்வப்போது பட்டு துணியால் துடைப்பார்கள் திருமலை கோவிலில் தினமும் மூன்றரை லட்சம் லட்டுகள் தயாரிக்கப்படுகின்றன பிரஜாதம் தயாரிக்கும் அறைகளில் இருநூற்று எழுபது சமையல்காரர்கள் உள்ளனர் இவர்களுடன் அறுநூறு உதவியாளர்களும் பணியாற்றி வருகின்றனர் திருமலை கோவிலில் பயன்படுத்தப்படும் பூக்கள் வெண்ணி நெய் மற்றும் அனைத்து சமையல் பாத்திரங்கள் மற்றும் பூஜை பொருட்கள் திருமலையில் இருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு ரகசிய கிராமத்தில் இருந்து கொண்டு வரப்படுகின்றன அந்த ஊர் மக்கள் மிகவும் கண்டிப்பானவர்கள் கருவறையில் ஸ்ரீக்கு முன்னால் மண் விளக்குகள் எரிவதில்லை அவை எப்போதும் ஒவ்வொரு நாளும் எரியும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஜொலித்துக்கொண்டே கொண்டே இருப்பார்கள் ஸ்ரீவாரி சிலைக்கு தொடர்ந்து பச்சை கற்பூரம் பூசப்பட்டாலும் அந்த கல் அப்படியே இருப்பது விஞ்ஞானிகளுக்கு கூட ஆச்சரியமாக இருக்கிறது ஐரோப்பாவில் உள்ள ஆம்ஸ்டர்டாமில் இருந்து பக்குவப்படுத்தப்பட்ட ரோஜா மலர்கள் பத்தர்களால் திருப்பதிக்கு விமானத்தில் அனுப்பி வைக்கப்படுகின்றன ஒரு ரோஜா மலரின் விலை சுமார் ரூபாய் ஏழு தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குகிறார்கள் கற்பக்கிருகத்திற்கு குலசேகர படியை தாண்டாது வைரம் வைடூரியம் தங்க பாத்திரங்கள் எதுவும் குலசேகர படியை தாண்ட செல்லாது ஆண்டவனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட எச்சில் மண்சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பத்தனுக்கு கிடைக்க பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியமாகும் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பல பெருமைகள் உள்ளன இத்தனை பெருமைகளையும் கொண்ட திருமாலின் கோவிலை வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும்